தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்கள் பள்ளியிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்ளும் அவல ஆட்சி நடைபெற்று வருவதாக கடிந்துரைத்துள்ள நயினார் நாகேந்திரன், திமுக அரசு மாணவர்களுக்கு இரண்டகம் விளைவிப்பதாகவும் தமிழர்கள் பிகாரிகளை துன்புறுத்துவதாக திமுக மடைமாற்றி பேசுவதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
துவாக்குடி அரசு பள்ளியில் என்ன நடந்துச்சு? ரெண்டு மாணவர்கள் தூக்கு போட்டு செத்து போயிட்டாங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் ரெண்டு மாணவர்கள் தூக்கு போட்டு செத்து போயிட்டாங்க. மணப்பாறை அரசு பள்ளியில ஆசிரியரே அங்க நல்ல போதை போட்டுட்டு உள்ள போனா மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? இதுதான் பள்ளி கல்வித்துறை இருக்கக்கூடிய லட்சணமா என்ன? பீகார் தேர்தலிலே பேசும்போது பாரத பிரதமர் அவர்கள் தமிழ் தமிழில் பீகார்களை வஞ்சிக்கிறார்கள் என்று பேசியிருக்கிறார்கள். அது மிக மிக தவறு. அவர்கள் பாரத பிரதமர் பேசியது பீகார் மக்களை திமுகவினர் வஞ்சித்து பேசுகிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு மடைமாற்றி பேசுகிறார் நமது முதலமைச்சர். வடக்கர்கள் பீகாரிகள், வடக்கர்கள் பீகாரிகள், வந்தேரிகள், பானிபூரி விற்கிறக்கூடியவர்கள் என்று பேசியது நமது முதலமைச்சர் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆக சமூக நீதி பேசினாலும் சரி, சமத்துவம் பேசினாலும் சரி, எல்லாத்திற்கும் தகுதியான ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி.